இப்போது நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம், கோயில்களில் போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். இது எல்லாருக்கும் தெரிந்தது தான், அடிக்கடி செஞ்சுட்டு தான் வரோம். ஆனால் நீர்நிலைகளில் யார் ஒருவர் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் போன ஜென்மங்களோ அதுக்கு முந்தின ஜென்மங்களோ உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களோ அனைத்துமே விலகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த மாசி மகம் பௌர்ணமி திதிகளில் அந்த கோயில்களில் இருக்க தெப்ப குளங்களில் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறாங்க. அது எப்படி தெப்ப குளங்களில் விளக்கு போடும்பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? இன்னொரு ஐதீகம் என்னென்னா, காசிக்கு போய் கங்காதேவியை வழிபாடு பண்ணிய புண்ணியம் வந்து உங்கள் உள்ளூர்களில் இருக்க தெப்ப குளங்களை நீர்நிலைகளை வழிபாடு பண்ணி நீங்கள் விளக்கு போடும் பொழுது அந்த அந்த புண்ணியம் அதே அளவு ஈக்குவலான புண்ணியம் கிடைக்குங்கிறது ஒரு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால் எப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு தெப்ப குளம் இருக்கும்ல, அந்த படித்துறைகளில் 2 விளக்கு அகல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்களேன். அப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் அனைத்தும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது திருமண தடையாக இருக்கும், அதை நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணும்பொழுது கங்காதேவியோட ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது அனைத்து விதமான தெய்வங்களோட ஆசீர்வாதங்களும் நீர்நிலைகளில் விளக்கு போடும்பொழுது கிடைக்கும் எல்லாருக்கும். அதனால உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி போடும்பொழுது தடைப்பட்ட திருமணம் நடக்கும், குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும், ஒரு நல்ல வேலையே இல்லாமல் அலையிறவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், வீடு கட்ட முடியாமல் திணறவங்களுக்கு நல்ல இடத்துல வீடு அமையும் அவங்களுக்கு. இது மாதிரி சின்ன சின்ன ஒரு தடங்களாக ஏற்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக சுப நிகழ்வுகள் நல்லபடியாக நிகழ்ந்து முடியும். அதனால தான் அந்த நீர்நிலைகளில் விளக்கு போடுறதுக்கு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. இன்றைக்கி எங்கள் சிவகங்கையில் தெப்பக்குளத்தில் இன்றைக்கி மாலை எல்லோரும் வந்து விளக்கு போடுறாங்க. மாசி மகம் பௌர்ணமியை ஒட்டி விளக்கு போடுற திருவிழா நடக்குது. எல்லாருமே கலந்துக்கிட்டு நல்ல அமைதியான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் விளக்கு ஏற்றி மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இனிமே பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான். Thank you friends.